பட்டா வழங்கும் அதிகாரி யார்? அதாவது நிதி அதிகார வரம்பை பொறுத்து சில அதிகாரிகளுக்கு பட்டா வழங்கும் அதிகாரமானது கொடுக்கப்பட்டுள்ளது. அது எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது இலவச வீட்டுமனை பட்டா வழங்குவதற்கு பல்வேறு அதிகாரிகளுக்கு அதிகாரமானது வழங்கப்பட்டிருக்கு. இது எப்படி அப்படின்னா, நிதி அதிகார வரம்பு அதை பொறுத்து தான் சில அதிகாரிகளுக்கு அதிகாரமானது வழங்கப்பட்டிருக்கு. இது எப்படின்னா, வட்டாட்சியருக்கு வந்து 1 லட்சம் வரை அந்த மனையின் மதிப்பானது 1 லட்சம் வரைக்கும் இருக்குது அப்படின்னா அந்த பட்டாவை வந்து வட்டாட்சியரே கொடுக்கலாம். அதே போல் 1 லட்சத்துலேருந்து 2 லட்சம் வரைக்கும் இருக்குது அப்படின்னா அந்த பட்டா வழங்கக்கூடிய அதிகாரமானது வருவாய் கோட்டாட்சியருக்கு இருக்குது. அதே போல் 2 லட்சத்துலேருந்து 5 லட்சம் வரைக்கும் இருக்குது அப்படின்னா அங்கே வந்து மாவட்ட கலெக்டருக்கு அந்த அதிகாரமானது உள்ளது. அதே போல் 5 லட்சத்துக்கு மேலே இருக்குது அப்படின்னா அங்கே வந்து அந்த அதிகார வரம்பானது யாருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா நில நிர்வாக ஆணையர் அவர் வந்து அந்த பட்டாவை வழங்கலாம். அவர்தான் அதோட அதிகாரி. அதே போல் ஏ அப்படின்னு ஒரு நபர் இருக்கார் அப்படின்னா அவர்கிட்ட இருக்கிற அந்த பட்டாவானது தனி பட்டாவாக இருக்குது. அவர் வந்து ஒரு ஏக்கர் நிலமானது வச்சுருக்காரு அப்படின்னா அந்த 1 ஏக்கர் நிலத்தை பி அப்படிங்கிறவருக்கு விற்கிறாரு அப்படின்னா இந்த இடத்துல வந்து பெயர் மாற்றம், அதாவது ஏ அப்படிங்கிறவரோட பெயர் அவர் வந்து விற்கிறாரு அப்படின்னா பி அப்படிங்கிறவர் வாங்குறாரு அப்படின்னா இந்த இடத்துல வந்து பெயர் மாற்றம் இருந்தாலே வந்து போதுமானது. இதுக்கு வந்து துணை வட்டாட்சியர் அவர் வந்து அதிகாரம் பெற்ற நபராக இருக்கிறார். அவரோட அதிகாரத்தின் கீழ் தான் அந்த பட்டா மாறுதலானது நடைபெறும். அதே போல் ஏ அப்படிங்கிற ஒரு நபர் அவர்கிட்ட இருக்க அந்த நிலமானது ஒரு உதாரணத்துக்கு 1 ஏக்கர், அந்த 1 ஏக்கரும் வந்து தனி பட்டாவாக இருக்கிறது அப்படின்னா அதில் வந்து அரை ஏக்கரை மட்டும் பி அப்படிங்கிற ஒரு நபருக்கு விற்கிறாரு அப்படின்னா, அதாவது சப் டிவிஷன் அது வந்து அங்கே வந்து செய்ய வேண்டியது இருக்கிறது அப்படின்னா இங்கே வந்து அந்த பட்டாவை வழங்கக்கூடிய அதிகாரி யார் அப்படின்னு பார்த்தோம்னா தாசில்தார் அவர் தான் வந்து அந்த பட்டாவை வழங்கக்கூடிய அதிகாரியாக இருக்கிறார். அவருக்கு தான் அந்த அதிகாரமானது இருக்கிறது.